ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் K G P gaming Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, ஃபேக்ட்ரியில் ஒரு கண்டென்ட், அதாவது இந்த ஒரு பனிமழை பெய்யுது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம வீடு எடுத்து வைப்போமேன்னு சொல்லிட்டு இந்த ஒரு ரேவல் கிட்டு இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒரு கம்பி, இதில் நம்ம பிடிச்சி நேராக போனேன். ஆனால் இதில் இன்னொரு ட்ரிக்கு கண்டுபிடிச்சேங்க. அது ரொம்ப நேரம் கழிச்சு தான் கண்டுபிடிச்சேன். அது என்ன ட்ரிக்குன்னு இருங்க, இப்போ கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும். அதுக்கு நம்ம வீடியோ பார்க்கணும், லைக் பண்ணால் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ விண்டர்லேண்டு ஸ்னோ பனிமலை வந்து இன்றைக்கி ஃபேக்ட்ரியில் பெய்யுது, அன்றைக்கி வந்து பெய்யுதுன்னு நினைக்கேன். ஃபே ஃபேக்ட்ரி கிளாக் டவர் ரெண்டு தான் பெய்யுது. ஆனால் போன வருஷம் வந்து பீக்கில் பெஞ்சிச்சு, புது பீக் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் பெஞ்சிச்சு. இந்த வாட்டி ஃபேக்ட்ரியில் கொடுத்துருக்கான். ஆனால் இந்த வாட்டி இந்த க்ரீன் கலர் க்ரீன் கலர் ஒரு ஸ்னோ மாதிரி கொண்டு வந்திருக்கான் பார்த்தீங்களா, சோன் மாதிரி, அது நல்லாயிருக்கு, பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. வேறு இன்னும் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வருவானா பார்த்தா கேம் கொஞ்சம் கொஞ்சமாக வித்தியாசமாக காட்டுறான். இன்னும் ஒன்றே ஒன்று வர வேண்டியிருக்கு, என்னது ஸ்னோ மேன் அந்த ஒரு மேப் வரணும். அது நான் ரொம்ப அவளோட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆ இதில் தான் என்ன கண்டென்ட் தெரியுமா, இவன் பாருங்கள், வந்துட்டு ஒரு சும்மா ஒரு எமௌண்ட்டை போடுவோமேன்னு சொல்லிட்டு எமௌண்ட் ஒன்று போடுவேன்னு நினைக்கேன். அந்த எமௌண்ட்டுங்க, ஆ எமௌண்ட்டை போட்டேன். அப்புறம் என்ன, இதுலேருந்து நான் சும்மா வீடியோ தான் எடுத்து வச்சுருந்தேன். சரி ஏதோ ஒரு சாங்கு கீங்கு ஆட் பண்ணி ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி போடலாம் அப்படின்னு. அப்புறமா தான் எனக்கு ஒரு கண்டென்ட் மாட்டிச்சு. என்ன ஒன்றுனா இருங்க, இப்போது நேராக இங்கேருந்து அந்த ட்ராக் எங்கே முடியும் போகுது, ஆனால் ரொம்ப தூரம் போகுதுங்க. ஃபேக்ட்ரியிலேருந்து இவ்வளோ தூரம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. சரி நல்லா இருக்கே, மறுபடியும் அந்த இடத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போடா கைப்புள்ள அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு நேராக அந்த பக்கம் போயிட்டேன். இதில் என்ன ஒரு ட்ரிக்னா, போகும்போது ஜம்ப் பண்ணுவேன்னு நினைக்கேன். அங்கே என்ட்ரிங்கில் ஜம்ப் பண்ணால் எவ்வளோ ஹைட்டு போகுதுன்னு ஒரு ஜம்பிங் பார்ப்பேன்னு நினைக்கேன். அதே மாதிரி நம்ம மூவ் பண்ணுறதும் மூவ் போவோம் பின்னாடி. ஆ க்ளோவால் போட்டேன், க்ளோவால் போட்டேன் கரெக்டு. க்ளோவால் போட்டேன்னா நின்றுட்டு சரி வேறு ஏதாவது ட்ரிக்கு கிடைக்குதா, வேறு ஏதாவது ட்ரிக்கு கிடைக்கான்னு பார்த்தேன். அவ்வளோதான். இப்போ அப்படி நான் பின்னாடி இருந்து எப்படி வரும் தெரியுமா, அந்த நம்ம மூவ் பண்ணுற பட்டன் உண்டு தெரியுமா, மேலே கீழே சைடெலாம் போகும் பார்த்தீங்களா, அந்த மூவ் பட்டிங்க பட்டனை எடுத்து கீழே அப்படியே இறங்குது, ட்ரெயின் இறங்குற மாதிரி. இந்த கோ கோஸ்டர் ரைடர் இது அதில் இந்த போய் மேலே போய் மேலே இறங்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. இதில் அப்படியே மூவ் பண்ணுறதும் இருக்குது, ஜம்ப் பண்ணுறதும். அது நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். ஜம்ப் பண்ணுறது எப்படின்னு பார்த்தோன்னா, அந்த ஓடி நம்ம ஜம்ப் பண்ணுறலாம், அதெல்லாம் அந்த இதுக்கு இருக்குது. ஆ நல்லா இருக்குடா, ஆனால் இதுலேயே நிறைய கண்டென்ட் இருந்திருக்காடா அப்படின்னு அப்புறமா தான் கண்டுபிடிச்சேன். என்ன ஒன்றுனா இப்போ இன்னும் ஹைலைட் கண்டென்ட் இருக்குங்க. அப்படியே ஜம்ப் பண்ணுவேன், அப்படியே குதிச்சு வந்தாச்சு, ஐயோ ஏய் குதிச்சு வந்தாச்சே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஒரு எமௌண்ட்டை போட்டுட்டு மறுபடியும் நம்ம அந்த இடத்துக்கு போவோம். இப்போ என்ன ஒன்றுனா, அந்த பேன் ஸ்கின் வந்து நம்ம ஓடிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஊ அடிச்சுட்டு போவோம் தெரியுமா, அந்த மாதிரி இருந்துச்சு. நம்ம ஜம்ப் பண்ணி போகிற மாதிரி எல்லாமே இருந்துச்சு. டேய் இதெல்லாம் எப்போண்டா இருந்துச்சு, நான் இப்போ தான் பார்க்குறேன் அப்படி இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க எனக்கு இதில். ஆகா இந்த கண்டென்ட் கிடச்சிச்சாடா, சூப்பராக இருந்துச்சு இந்த கண்டென்ட்டு. நம்ம ஓடும்போது மூவிங் போகும்போது நம்ம ஜம்ப் பண்ணிட்டு போகிறது, அந்த பேன் ஸ்கின் இப்படி தள்ளிட்டு போகிறது, சரி அவர் அடிச்சுட்டு போகிறது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்குள்ளே எவனோ ஒருத்தன் பின்னாடி இருந்து சொல்கிறான், இங்கே பாருங்க மெடிக்கிட்டு போட்டு அப்படியே நம்ம ஜம்ப் பண்ணுறது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஓகே, நீங்களும் எப்படி ட்ரை பண்ணிங்களா? வீடியோ கமெண்ட் பண்ணுங்கள், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த பேன் ஸ்கின் வச்சுட்டு நம்ம இப்படி மூவ் பண்ணிட்டு போகிறது. Okay bye, see you, tata.